இஷ்யூ தண்ணி லீக் ஆகுது, அதை அரெஸ்ட் பண்ணணும்.
ஆமா, குப்பை தொட்டி வந்து லெவல் பண்ணிடணும் சார்.
ரெண்டாவது குப்பை தொட்டி வைக்கணும். அதை லெவல் பண்ணிட்டு
நீங்க அது பிட் மாதிரி இருந்துச்சுனாலே எல்லாம் அங்கதான் போடுவாங்க.
ஓகே ஓகே ஓகே.
அது டஸ்ட் அழுக்கா இருந்தாலே எல்லாருக்கும் போட தோணுது. நம்ம முதல்ல கிளியர் பண்ணாதானே சார் அதுக்கப்புறம் நம்ம அதை மெயின்டைன் பண்ண முடியும்.
யார் போடுறாங்க?
ஃபிக்ஸ் பண்ணாதான் நம்ம வந்து வந்து டெய்லி வந்து ஒருத்தங்க விசில் விசில் பண்ணி கலெக்ட் பண்ணிட்டு போறாங்க. அவங்க வந்து ரெகுலரா வர்றதில்லை சார். வாரத்துல ஒரு நாளும் ரெண்டு நாளும் தான் வருவாங்க. இல்ல சார், நான் வீட்ல இருந்து நான் நோட்டீஸ் பண்ணுறேன் சார், அவங்க வர்றதில்லை.
அம்மா அம்மா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
டூ டேஸ் வீக் அவங்க வர மாட்டாங்க சார்.
இப்ப அங்க யார் இருக்காங்க? இருங்க. நீ சொல்லுங்க.
டூ டேஸ் வர மாட்டாங்க சார் அவங்க. சண்டே மீறி இன்னும் டூ டேஸ் வர்றதில்லை சார்.
இல்லம்மா, நீங்க வரதே இல்லைன்னு சொன்னீங்க.
ஆ
மைக்ல பேச சொல்லுங்க.
அவங்க கையில கொடுக்கும்போது அவங்க சொல்றாங்க, நீங்க ஏன் மேடம் க்ளீன் பண்றீங்க, செய்ய வேண்டிய நீங்க பண்ண மாட்டீங்க, அதனால நான் செஞ்சுட்டு இருக்கேன், அந்த டிஃபரன்ஸ் நான் பார்க்க மாட்டேங்க அப்படின்னு சொன்னா நீங்க ஏன் முனிசிபாலிட்டிக்காரங்கிட்ட சொல்ல மாட்டாங்க? அவங்க தப்பு கிடையாது, அவங்க பண்றாங்க, என்ன சொன்னாலும் பண்ணுவாங்க சார். பட் அது அவ்வளோ ஸ்ப்ரெட் ஆயிருக்கு. ஆண்டனி நகர் ஒரு சின்ன இடம் தான், பட் ஆனால் மெயின்டைனே பண்ண முடியல சார். ஒரு தடவை நீங்க பக்காவா க்ளீன் பண்ணி கொடுங்க, அதுக்கப்புறம் நாங்க மெயின்டைன் பண்ணிக்கிறோம்.
ஓகே. இல்ல மச்சான், இப்ப நம்ம கல்லெடுத்து போனோம் இல்லையா, அங்க வந்து இப்ப நம்ம வந்து இப்போ ரோடு போட்டோம் இல்லையா, டவுனா இருந்தது.
வண்டி வண்டி ஸ்கூல் வண்டி போகுது. அதுல ஸ்கூல் வண்டி போறதுனால அவன் அஞ்சு அடி ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிறான்.
ஆ
ரோட்ல வந்து அஞ்சு அடி ஆக்கிரமிப்பு, ரெண்டு பிளாட் வர பிளாட் நம்பருக்கு தெரியும்.
சரி சரி, அது எடுத்துருவோம். அது இவங்க தான் போடணும், யாரு ஸ்லம் போர்டு தான் போடணும். ஸ்லம் போர்டு. ஆமா சார், இப்போ வாங்க, இப்போ ஏன் சொல்லிடுறேன் வாங்க. இப்போ இப்போ எல்லாம் திருட்டுலாம் அதிகமாக நடக்குதுன்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் அடிக்கடி பண்ணிட்டு இருக்கீங்க நீங்களாம். இப்ப காவல்துறை அதிகாரி வந்திருக்காரு சார். மக்கள் எல்லாமே ரொம்ப அச்சத்தில் இருக்காங்க. பகல்லே வந்து என்ன பண்றான்னா அந்த டேபு கூட விட மாட்டேன்றான், அதை கூட எடுத்து போயிடுறான் அவன். புரியுதுங்களா? வேணா ஆ அம்மா ஆ சைக்கிளாமா? ஆ சார், நிறைய திருடு நடக்குது, புரியுதுங்களா?
வீட்டுக்குள்ள பூந்து சார், வீட்டுக்குள்ள பூந்து வீட்டுக்குள்ள நுழைஞ்சு மொபைல் எடுத்துட்டு போறாங்க. வீடியோ எடுத்து வச்சிருக்கிறோம். நைட் நேரத்துல.
இது இது ரொம்ப வந்து மக்கள் ரொம்ப அச்சப்படுறாங்க. அதனால நாங்க கேட்கறப்பெல்லாம் உங்ககிட்ட ஸ்ட்ரென்த் இல்லை ஸ்ட்ரென்த் இல்லைன்னு சொல்றீங்க. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து கமிஷனரை சொல்லி பெரும்பாக்கத்துக்கு வந்து காவல் நிலையத்துக்கு போதுமான காவல் அதிகாரி இல்லாததுனால அந்த அசம்பாவிதம் அதிகமாக நடக்குது, மக்கள் எல்லாம் அச்சப்படுறாங்க. அதனால எங்களுக்கு இன்னும் வந்து காவல் காவல் அதிகாரி வேணும்னு கேட்டு நீங்க வந்து டெய்லி ரவுண்ட்ஸ் போகணும். மெயினா வந்து இந்த பூங்காலாம் போங்க. பார்க்கில் என்ன என்ன பண்றாங்க, எனி டைம் தமிழ்நாடு பார்க் எடுத்துங்க, ராதாநகர் பார்க்கெல்லாம் டெய்லி என்ன பண்றானுங்க, அந்த கஞ்சா குடிக்கிறாங்க.
அங்கேயே குடும்பம் பண்றானுங்க. இதெல்லாம் நீங்களாம் வந்து தயவு செய்து நீங்களாம் வந்து ரவுண்ட்ஸ் போகணும்னு இந்த நேரத்தில் உங்களை மக்கள் சார்பாக கேட்டுக்கிறேன்.
பொதுமக்களுக்கு ஒரு ஒரு அவசரத்துக்கு அன்டயத்துல இப்படி யாராவது ஒரு சந்தேகப்படுற மாதிரி உட்கார்ந்துருக்காங்க, இல்ல அவங்க பார்க்க அச்சப்படுற மாதிரி இருக்கு அப்படின்னா டக்குன்னு கான்டாக்ட் பண்ணி போலீஸ் நம்பர் கொடுக்கறதுக்கு ஒரு நம்பர் கொடுங்க சார். சமயத்துல நாங்க எப்பயாவது மீட் பண்றோம், உங்களுக்கு கால் பண்றோம். அப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சார் நாங்க இன்னைக்கு நான் டியூட்டில இல்ல, நீங்க ஸ்டேஷனுக்கு போங்க. நூறு அது ஏன்னா பொது பொதுமக்களோட காமனான தாட் அப்படின்னா நூறுக்கு ஃபோன் பண்ணா அது எவ்வளவு தூரம் சீக்கிரம் வருதுன்றது.
நூறு லட்சம் போவான். இல்ல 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 உடனே வருவாங்க.
ஓகே, நூறு வந்து சார் எல்லாரும் கேட்டுக்கோங்க. எப்பயாவது உங்க வீட்டுல ஏதாவது அச்சப்படுற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்ததுன்னா நூறுக்கு ஃபோன் பண்ணி என்ன சார் சொல்லணும்? பெரும்பாக்கம்னே சொன்னா போதுங்களா?
காவல் நிலையம். ஆமா ஆமா.
அட்ரஸ் சொன்னா போதும், நீங்க பத்து நிமிஷத்துல வந்துடலாம். சரிங்க சார். இப்போ நீங்க எந்த ஸ்டேஷன்ல இருந்து சார் பேசுறீங்க? பெரும்பாக்கம்னா செம்மஞ்சேரிங்களா?
இல்ல இல்ல பெரும்பாக்கம் தான். பெரும்பாக்கம் செம்மஞ்சேரியில பெரும்பாக்கம் இட்டடுக்கு இருக்குல்ல, அது பெரும்பாக்கம் தான்.
ஓகே, ஆமா சார்.
அது பெரும்பாக்கம் ஸ்டேஷன் தான்.
சரிங்க சார்.
சார், நம்ம வனத்துறை எட்டாவது தெரு என்ட்ரன்ஸ்லயே கூட இதுதான் சார் நடக்குது.
சார் வணக்கம்.
அங்க எல்லாரும் உட்காந்து தண்ணி அடிக்கிறது, எல்லாம் உட்காந்து அங்கேயே தண்ணி அடிச்சிட்டு இருக்காங்க, எல்லாம் அங்க பண்றாங்க. யா- அங்க- அங்க அந்த தெருல உள்ள அந்த லாஸ்ட்ல உள்ளவங்க தான் வந்து எல்லாமே செய்யறாங்க. திருப்பி கேட்டாக்க சண்டை தான் வருது. ஆனா
அதுதான் நூறு அடிக்கணும். நூறு கட்சி உட்காந்துக்கணும்.
ஓகே சார், இப்ப வந்து அந்த ரோட் போடுறாங்க.
ஆமா, எங்க பிரசிடென்ட் இவங்களே கீழே விழுந்துருக்காங்க டூ வீலர்ல வரும்போது.
என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா? சார், நாங்க ஏற்கனவே வந்து யார் யார் மாடு வச்சிருக்காங்களோ அதெல்லாம் லிஸ்ட் எடுத்து அவங்க அட்ரஸோட பேரு போன் நம்பரோட கொடுத்துருக்கோம். பட் இது வரைக்கும் நீங்க யாருமே கூப்பிட்டு யாருமே இது வரைக்கும் பேசணும் கம்ப்ளைண்ட் தெரியல.
வந்து அவங்க கும்பலாக வந்து ஏதோ பேசிட்டு ஒரு முறை மாடு பிடிச்சி.
புரியுதுங்களா? நாங்க ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்டா கொடுத்துருக்கோம்.
இல்ல இல்ல அன்னைக்கு நான் நான் அமல்ராஜ் சார் கூப்பிட்டு காமிச்சேன்.
சார் சார் பஞ்சாயத்து பஞ்சாயத்துல சார் ஒரு நிமிஷம், பஞ்சாயத்துல கொடுத்துருக்காங்க போலீஸ் ஸ்டேஷன்ல. போலீஸ் வந்து அடுத்தது அது என்ன பண்ணணும், ஃபைன் பண்ணணுமா என்னங்கிறது நீங்க வந்து உங்க டிபார்ட்மெண்ட்ல நீங்க விசாரிச்சு பண்ணணும்.
இல்ல கூப்பிட்டு நீங்க போய் பான் பண்ணாங்க, பான் பண்ணணும்.
நீங்க உங்களுக்கு இங்க தெஃப்ட் கேஸ் கொடுக்கல, இங்க இருக்கிற மாடுகள் ரோட்ல திரியிற மாடை கொண்டு வந்து இந்தந்த மாடு இந்தந்த நபர்களுடையதுன்னு சொல்லி போன் நம்பரோட கொடுக்கும்போது அது அடுத்த முறை இப்ப குடு இன்னொரு தடவை கொடுக்க சொல்றோம். நீங்க உடனே அதை ஆக்ஷன் எடுக்கணும்.
கடைசியா அந்த ஸ்ட்ரேட் அந்த தெருநாய்கள் இருக்கு பார்த்தீங்களா, சாயந்தரம் எட்டு மணிக்கு மேல யாரும் நடக்கவே முடியாது. அது சின்ன குழந்தைகளை வந்து நம்பி வெளியில எப்ப போய் கடையில போய் அதை வாங்கிட்டு வான்னு சொல்லவே முடியல. இது வரைக்கும் நம்ம நம்ம ஏரியாவில் மிகப்பெரிய அம்சமா இது நடக்கல. ஆனா நடந்துருச்சுன்னா அது பெரிய விபரீதத்துல தான் முடியும்.
அதுதான் மேடம் பண்றது.
காந்தி நகர் தான் எங்களுக்கு.
சார் தெருநாய்களுக்கு சார் தெருநாய்களுக்கு கவர்மெண்ட்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பஞ்சாயத்துல ஒரு ஒரு பகுதி அவங்களுக்கு வந்து ஃபண்ட்ஸ் வேணும், அது ஒதுக்கணும். இவங்க என்னைக்கு வந்து பட்ஜெட் போடுறாங்களோ தெருநாய் அகற்றுவதற்குன்னு சொல்லிட்டு அவங்க வந்து பட்ஜெட்ல போடணும். தெருநாய் வந்து இவங்க வந்து ப்ளூ கிராஸோட இணைந்து இங்கேருந்து போட்ட பட்ஜெட் ஏன்னா செலவு பண்ணணும். ப்ளூ கிராஸ் வந்து they are not, ஆமா ஆமா they are not doing it free. இப்ப நாங்க ஃபார் எக்ஸாம்பிள் எங்க ஏரியால என்ன பண்றோம்னா, எங்களுதும் பப்ளிக் ரோடு தான், நாங்களே செலவு பண்றோம். ஏன்னா வேற வழி இல்லை. ஏன்னா இவங்களுக்குட்டியும் போனோம் கிடைக்கல, நமக்கு தீர்வு வேணுங்கிறதுக்காக குறைஞ்சது ஒரு மூணு மாசத்துக்கு ஒரு தடவை ஐம்பதனாயிரம் ரூபாய் செலவு பண்றோம். நாய்க்கு வந்து அந்த ஏபிசி இன்ஜ ஏபிசி பண்ணிடுவாங்க, தடுப்பு, அதாவது அந்த இது வந்து பண்ணிடுவாங்க, ஸ்ப்ரே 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 பண்ணிடுவாங்க, இல்லைனாக்கா அந்த ஸ்டெரிலைசேஷன் பண்ணிடுறாங்க, பிளஸ் இன்ஜெக்ஷன்ஸும் போடுறாங்க. இப்போ ஒரு நாலு நாள் முன்னாடி மூணு நாய்களை அழிச்சிட்டு போயிருக்காங்க. ஒவ்வொன்றுக்கும் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் நாங்க செலவு பண்ணிட்டு இருக்கோம். அதை வந்து பஞ்சாயத்துல வந்து ஆக்சுவலா இது வந்து அவங்க ஏத்துக்கிட்டாங்க, செக்ரட்டரி எழுதி அந்த தீர்மானம் நோட்ல எழுதுறாங்க.
உங்களுக்கு ஒரு காப்பி கொடுக்குறோம்,
ரொம்ப நன்றி சார். எங்களுக்கு ஒரு காப்பி, ஃபெடரேஷனுக்கு ஒரு காப்பி கொடுத்துட்டீங்கன்னாக்க கண்டிப்பா.
நீங்க ஒரு பங்கு மூவ் பண்ணுங்க.
ஏன்னா அப்புறமா தான் நாங்க முதல்ல முதுகுல தட்டிப்போம் வெற்றின்னு சொல்லி, அடுத்தது உங்களுக்கு கை தட்டுவோம்.
இப்ப பிடபிள்யூக்கு அனுப்பிச்சு வைக்கிறோம், கலெக்டருக்கு அனுப்பிச்சிடுறோம், உங்களுக்கும் கொடுக்குறோம்.
ஏன்னா எங்களுக்கு ஒரு வருத்தம், இந்த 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 கிராம சபையில சார் நீங்க எழுத வேண்டியது, சார் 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 ஒரு நிமிஷம், நீங்க எழுத வேண்டியது ஒரு வருத்தம். கலெக்டருக்கு லெட்டர் அனுப்பிச்சிருக்கீங்க, பிடிஓக்கு லெட்டர் அனுப்பிச்சிருக்கோங்க வரணும்னு. அவங்க வராதது எங்களுக்கு இந்த பொதுமக்களுக்கு ரொம்ப வருத்தத்தை அளிக்கிறது. ஏதாவது எங்கள் மீது அக்கறை இல்லை என்பதை காட்டுகிறது, அவ்வளவுதான். அவர் எங்க வந்துட்டு போயிட்டாரு? எந்த எத்தனை ஊர் பார்க்கட்டும் சார், எத்தனை ஊர் சார் பார்க்கட்டும், அது எத்தனை ஊர் பார்க்கட்டும்.
எதுக்கு வந்தாரு எங்களை பார்த்து பேசணும்னா எதுக்கு வந்தாரு அவரு?
அவர்கள் வராதது சார் ரெக்கார்டிங், இது ரெக்கார்டிங் நடந்துட்டு இருந்ததுன்னா கண்டிப்பா ரெக்கார்டிங் எழுதுங்க, நீங்க எழுதுங்க சார். இது வந்து இந்த இந்த பகுதி மக்களுக்கு ஒரு அவங்களுக்கு அவங்க அவங்களை பற்றி சரியா ஒரு என்ன கவலை இல்லை என்பதை தெரிவித்து, எப்படி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கொடுத்த லெட்டருக்கே ஒண்ணும் வரல, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல போய் கொடுத்த லெட்டருக்குமே வரல. இன்னைக்கு கிராம சபையில வரேன்னு சொல்லிட்டு வராம இருக்காங்க
பெரும்பாக்கம் முக்கியமான ஒரு ஊரு, புரியுதா? பிளட்ல அஃபெக்ட் ஆகுறது முதல்ல பெரும்பாக்கம் தான் அதிகமா, புரியுதா? அப்ப இங்க தானே வந்து நிக்கணும்.
வந்து நிக்கணும். இல்ல வந்தாருன்றீங்க, வந்து மக்களை பார்த்து பேசுறோம்னா எதுக்கு வந்தாரு அவரு?
எதுக்கு நம்ம லெட்டர் அனுப்பிச்சோம்?
சார். எங்களுக்கு எங்களோட டைமை வந்து நாங்க ஒதுக்கி எல்லாரையும் போய் பார்த்திருக்கோம். யாரையும் இங்க வாங்க இன்னைக்கு கூப்பிடுறதுக்கு எங்களுக்கு அதிகாரம் இருக்கு. ஏன்னா நாங்க எல்லாரையும் போய் பார்த்திருக்கோம். பார்த்ததுனால அவங்க யாருமே அடுத்த இன்ஸ்பெக்ஷனுக்கு வராதனால இன்னைக்கு கூப்பிடுறோம். இன்னைக்கு கூப்பிடாதது எங்களை அவமதித்ததாகவும் எங்கள் மேல் அக்கறை இல்லை என்பதையும் வெளிப்படையாக காட்டுகிறது. கலெக்டர் முதற்கொண்டு கலெக்டருக்கும் நாங்க வந்து நாங்க இங்கேருந்து வந்து எங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிறோம். தப்பது.
முக்கியஸ்தர்கள் அனைவருக்கும் மற்றும் அஹ், இதர துறையை சார்ந்த அனைத்து அலுவலர்களையும் இந்த சிறப்பு கிராமத்தில் நடத்தி கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஹில் சைடுங்கிற பகுதியில் இருக்கேன். நான் ஒரு வழக்கறிஞராக இருக்கேன். இங்கே இன்னைக்கு வந்து பெரும்பாக்கத்தில் நடக்கக்கூடிய கிராம சபைக்காக வந்திருக்கோம். ஏன்னாக்கா இந்த இன்னைக்கு நாங்கள் பல அசோசியேஷன்ஸ்ல இருந்தும் இங்கே வந்து வந்திருக்கோம். எங்களோட மிகப்பெரிய கோரிக்கை என்னன்னாக்க, வருஷா வருஷம் இங்கே வரக்கூடிய இந்த வெள்ளம் தான். எதனால் வெள்ளம் வருது அப்படின்னாக்கா, இங்கே பெரும்பாக்கம் ஏரியிலிருந்து வரக்கூடிய உபரி நீர் வந்து போய் சேரக்கூடியது வந்து பிடபிள்யூடி நூறு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் கெனால். அது சேரக்கூடிய இடங்கள் எங்கேயுமே வந்து ஒரு சரியான வா வாய்க்கால் அமைக்காமல் இருக்கிறதுனால தான் வெள்ளம் வந்து பக்கத்தில் இருக்கிற இரண்டு கிலோ கிலோமீட்டர் அள அளவில் இந்த வெள்ளம் வந்து பரவி பக்கத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வீடுகளிலும் வெள்ளம் புகுந்து, அதாவது வெள்ளம் புகுறது அப்படிங்கிறது ஒரு முழங்கால் அளவுக்கு புகுறாது. இங்கே வந்தாலே வெள்ளம்னாலே எங்களுக்கு நாலு அடி அஞ்சு அடிக்கு தான் வெள்ளம் வருது. இதில் பார்க்க போனால் பல வீடுகளில் வந்து ஒரு ஒரு வருஷமும் டிவி மாற்றுறது, ஃப்ரிட்ஜ் மாற்றுறது, புதுசாக வாங்குறது. ஏன்னா எதை எடுத்துக்கிட்டு வெளியில் ஏறணுங்கிறது ஒரு ஒரு பெரிய விஷயம். அதனால் உயிரை காத்து காத்து கொள்ள வேண்டும். அப்புறம் ஏதாவது இம்பார்ட்டண்ட்டான பொருளை மட்டும்தான் எடுத்துன்னு வெளியில் வர முடியும். இதில் வந்து ரெண்டு மாடி இருந்ததுனாக்கா மேல் மாடியில் போய் உட்காந்துக்கலாம். வெளியில் வரவங்க இதெல்லாத்தையும் விட்டுட்டு வர்றதுனால வருஷம் வருஷம் இதெல்லாம் மாற்றிட்டு இருக்காங்க. பெரிய நஷ்டம் தான் இந்த ஏரியாத்தில் வந்ததுலேருந்து ஏற்படுகிறது. ஒவ்வொரு வீடும் வந்து பல கோடிகள் செலவு பண்ணி தான் வீடுகள் வாங்கி இந்த ஏரியாவில் வந்திருக்கோம். மற்றபடி இது இங்கே இந்த பிரச்சனை வந்து மிகப்பெரிய பிரச்சனை. இதில் வந்து இந்த இப்போ எங்களுக்கு தேவை என்னன்னா, இந்த வடிகால் இங்கேருந்து எண்பது எண்பது அடி உபரி நீர் வரக்கூடிய இடத்திலிருந்து பெரும்பாக்கம் ஏரியிலிருந்து ஒரு சரியான வடிகால், அதாவது தடுப்பு சுவரோட கூடிய வடிகால் அமைக்க வேணும். அது வந்து எது வரைக்கும் அமைக்கணும்னாக்கா அந்த பிடபிள்யூடி நூறு மீட்டர் கெனால் வரைக்கும் அமைக்கணும். இதை அமைக்கிறதோடு இல்லாமல் அங்கே தடுத்து நிற்க நிறுத்தக்கூடிய இரண்டு பெரிய கட்டுமான நிறுவனங்கள் வந்து அங்கே வந்து இந்த போக்கு தண்ணி போகிற போக்கில் வந்து கட்டிடங்கள் கட்டி கட்டி அதை தடுத்திருக்காங்க. அந்த தடுப்பையும் அதை வந்து உடனடியாக அகற்ற வேண்டும். அகற்றினாதான் இந்த தண்ணி போகும். இந்த வர இந்த வருடம் வரக்கூடிய மழைக்கு வெள்ளம் வராமல் இருக்கும். இதுதான் எங்களுடைய மிகப்பெரிய கோரிக்கை.
கிராம சபையில் இந்த கோரிக்கையை வச்சிங்களா?
இந்த கண்டிப்பா இந்த கோரிக்கையை வச்சிருக்கோம். இதுக்கு தீர்மானமும் கொடுத்து கேட்டிருக்கோம். என்ன தீர்மானம் கேட்டிருக்கோம்னாக்கா, முதல் தீர்மானமாக ஏற்கனவே ரெண்டு கட்டிடங்கள் வந்து இதை தடுப்பு பண்ணி தண்ணி போக வர வழி இல்லாம செஞ்சிருக்காங்க.
சரி.
மேலே மேலும் எந்த கட்டிடங்களுக்கும் அனுமதி அளிக்கக்கூடாது இந்த பிரச்சனையை தீர்க்கும் வரையில் அப்படிங்கிறது தான் ஒரு முதல் தீர்மானம். இரண்டாவது தீர்மானம் வந்து இந்த வடிகால் போட்டிருக்கோங்க இல்லையா, போட சொல்லியிருக்கோம் இல்லையா, அது உடனடியாக ஒரு மாத காலத்து அளவு அகபாஸ் அளவில் இந்த இதை வந்து வாய்க்காலை அமைக்க வேண்டும். இது இப்போ பண்ணுறதுனால தற்காலிகமாக அமைக்கணும். அது உடனடியாக மழை நின்ற பிறகு அதை வந்து நிரந்தரமாக அந்த வடிகால் வாய்க்காலை, அதாவது அந்த சயின்டிஃபிக்காக என்ன எவ்வளவு கொள்ளளவு தண்ணி வெளியில வருது, எவ்வளவு கொள்ளளவு வெளியில ஏற்ற வெளியில போகணும், அதுக்கு எவ்வளவு பெரிய வாய்க்கால் வேணுங்கிற அளவுல வடி வடிவமைக்கணும். இது வந்து ரெண்டாவது தீர்மானம். மூணாவது தீர்மானம் வந்து அந்த இரண்டு கட்டுமான நிறுவனங்கள் இப்பொழுது தடுப்பு செய்திருப்பதை உடனடியாக அகற்ற வேண்டும். இந்த மூணு தீர்மானமும் இங்க போட்டு அதை நிறைவேற்றிருக்காங்க. இங்க இருக்க இங்க வந்திருக்கக்கூடிய சங்கங்கள் எல்லாம் அதுல கையேற்று கையெழுத்தும் போட்டிருக்காங்க. அதனால கண்டிப்பாக இந்த தீர்மானம் கலெக்டருக்கும் பிடிஓவுக்கும் ஈவன் எங்களுக்கு வந்து இந்த இந்த இப்போ எடுக்கக்கூடிய இந்த வீடியோ வந்து சிஎம் வரைக்கும் சென்று சென்றால் எங்களுடைய இந்த வெள்ளம் அபாயத்திலிருந்து இந்த இந்த இடத்தை மீளலாம் மீட்கலாம்.